தன் மகன் எடுத்த முடிவில் ஏதாவது மாற்றம் வருமா என நினைத்தபடியே கண் கண்ணாடியை மெதுவாக கலட்டி பாதுகாப்பாக அதற்குரிய டப்பாவில் வைத்து மூடிவிட்டு கண்களில் ஓரம் ஒட்டியிருந்த சிறிய அழுக்குகளை தன் இரண்டு விரல்களால் துடைத்துவிட்டு முருகா என அவர் விரும்பி வணங்கும் தெய்வத்தை நினைத்தபடியே மெதுவாக பாயில் கை வைத்து படுத்தார். முத்துகிருஷ்ணனுக்கு முதுகு வலி இருந்ததால் பெட்டில் தூங்குவதை தவிர்த்தார். நான் சொல்றத கேட்கவே மாற்றானே, என் கூட வாழ்ந்த தெய்வம் என்னை விட்டு போனதுக்கப்புறம் மகனாவது கூட இருப்பான்னு பார்த்தா அவனும் என்னை விட்டு ரொம்ப தூரம் போறானே என புரண்டு புரண்டு படுத்து பார்த்தார். கரையான் மரத்தை அரிப்பது போல அவருடைய நெஞ்சை உறுத்தி கொண்டிருந்தது அவன் எடுத்த முடிவு. தன் மகனிடம் எத்தனையோ முறை இதை பற்றி கேட்டு பார்த்தும் அவன் முடிவில் எந்தவித மாற்றமும் இல்லாததால் அந்த விஷயத்தை பற்றி கேட்பதையே நிறுத்திவிட்டார். நாளை அவருடைய மகன் வெளிநாடு செல்வதால் முத்துகிருஷ்ணன் தூங்காமல் இருந்தார். ஆனால் நேரம் தூங்காமல் ஓடிக்கொண்டே இருந்தது. வெகு நேரம் ஆகியும் தூக்கம் வராததால் மெதுவாக எழுந்து தன் மகன் ரூமுக்கு சென்று அவன் தூங்குவதை பார்த்தபடியே அருகில் உட்கார்ந்தார். தன் மகன் தூங்கும் அழகை பாசத்தோடு பார்த்து அவன் கால்களை மெதுவாக பிடித்துவிட அவன் லேசாக தூக்கம் கலைந்து, என்னப்பா எனக்கு கால் பிடிச்சு விடுறீங்க என்று கேட்டதும், இன்னைக்கு ஒரு நாள் தான் நீ என் கூட இருப்ப, நாளைக்கு நீ எங்கே இருப்ப எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாது, நான் இன்னைக்கு ஒரு ராத்திரி உன் கூட இங்கேயே இருக்கனே என சொன்னதும், சரிப்பா வாங்க என்கிட்டே தூங்குங்க என்று தன் மகன் சொன்னதும் அதுவரை சோகமாக இருந்த முத்துகிருஷ்ணன் சின்ன குழந்தை போல் மகன் அருகில் சென்று படுத்து கொண்டார். அந்த நிமிடமே இந்த உலகத்தையே வென்றதைப் போல் சந்தோஷப்பட்டு அவருடைய கவலைகள் மறந்து தூங்கிவிட்டார். தன் அப்பாவையும் அவர் காட்டும் அன்பையும் விட்டு வெகு தூரம் செல்ல இருப்பதால் அவன் மனதில் ஒரு லேசான சலனம். பிறகு அவனும் தூங்கிவிட்டான். காலையில் 6 மணிக்கெல்லாம் எழுந்து பல் விளக்கி குளித்துவிட்டு வந்து தன் அப்பாவை பார்த்தான். அவர் தூங்கிக் கொண்டிருந்தார். அவரை எழுப்ப அருகில் சென்றவன் அவர் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டும் என்று ஆடை மாற்றச் சென்றான். 7 மணி ஆனதும் அப்பாவின் அருகில் சென்று அப்பா அப்பா என மெதுவாக எழுப்ப வேகமாக எழுந்து தன் கண் கண்ணாடியை தேடினார். அது அங்கே இல்லாததால் எங்கே என்று யோசிக்கும்போது கண்ணாடியை அவர் ரூமிலேயே வைத்ததும் அவர் மகன் வெளிநாடு செல்ல போகிறான் என்ற கவலையும் அவர் நினைவுக்கு வந்தது. மனதை தைரியப்படுத்தி கொண்டு எழுந்து மெதுவாக குளிக்கச் சென்றார். குளித்து முடித்து வேஷ்டி சட்டையுடன் மகன் முன் வந்து நின்றார். வாங்கப்பா வெளியில போய் சாப்பிட்டு வரலாம் என மகன் சொன்னதும் சரி வா என்று அப்பாவும் மகனும் காரில் வெளியே கிளம்பினார்கள். ஒரு உயர்தர சைவ உணவகத்திற்கு சென்றனர். இருவரும் 4 இட்லிகளை ஆர்டர் செய்துவிட்டு காத்திருந்தனர். அப்போது தன் அப்பாவின் முகம் சோர்வாக இருப்பதை பார்த்ததும், அப்பா என்னப்பா இப்படி உம்முன்னு இருந்தா என்னால் எப்படிப்பா நிம்மதியாக ட்ராவல் பண்ண முடியும்? ப்ளீஸ்ப்பா என்னை புரிஞ்சுக்கோங்கப்பா என கெஞ்சியதும், உனக்கு இங்கே எந்த குறையும் இல்லை, வீடு 2 காரு, என்னால் முடிஞ்ச அளவுக்கு பேங்கில் பணம் சேர்த்து வச்சிருக்கேன். நீ இங்கேயே இருந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வாழ்கிறத நான் பார்க்கணும், என் பேர பிள்ளைங்களோட விளையாடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இதையெல்லாம் விட்டுட்டு நீ எங்கேயோ போய் வேலை செய்ய போற, போடா என்று சங்கடப்பட, அப்பா இதெல்லாம் நீங்கள் சம்பாதிச்சதுப்பா, நானும் சம்பாதிக்க வேணாமா? அமெரிக்காவில் வேலைப்பா, எவ்வளவு சம்பளம் தெரியுமா? அதுவும் நான் எதிர்பார்த்த கம்பெனியே எனக்கு ஆஃபர் பண்ணியிருக்கு. என்னோட ரொம்ப நாள் கனவுப்பா, ப்ளீஸ் என்னை சந்தோஷமா அனுப்பி வைங்க என பாவமாக கெஞ்சியதும், சரி அவனாவது சந்தோஷமா இருக்கட்டும் என சிரித்த முகத்தோடு சரிப்பா போயிட்டு வா என்று சொன்னார். பிறகு இட்லி வந்ததும் சாப்பிட ஆரம்பித்தனர். முதலில் வேகமாக சாப்பிட்ட மகன், அப்பா தேங்காய் சட்னியில பச்சை மிளகா அதிகமாக போட்டிருக்காங்க, காரம் அதிகமாக இருக்கு, நீங்க தக்காளி சட்னியும் சாம்பாரை மட்டும் சாப்பிடுங்க என சொன்னதும் முத்துகிருஷ்ணனுக்கு காரம் சாப்பிடாமலேயே கண்ணீர் வந்தது. அதை தன் மகன் பார்ப்பதற்குள் துடைத்து கொண்டு சாப்பிட ஆரம்பித்தார். சாப்பிட்டு முடித்ததும் இருவரும் காஃபியை ஆர்டர் செய்து குடித்துவிட்டு நேராக வீட்டுக்கு வந்தனர். முத்துகிருஷ்ணன் அவருடைய துணியை ஒரு பேக்கில் எடுத்து வைத்தார். அவருடைய மகனும் இன்னொரு பேக்கில் அவன் துணியை எடுத்து வைத்து வீட்டை பாதுகாப்பாக பூட்டிவிட்டு காரில் கிளம்பினார்கள். அவர்கள் இறங்க வேண்டிய இடம் வந்ததும் முத்துகிருஷ்ணனுக்கு ஏதேதோ நினைவுக்கு வந்தது. அவர்களின் வருகைக்காக அந்த முதியோர் இல்லத்தின் சேவை பெண்மணியான மதர் வெளியிலேயே காத்திருந்தார். காரில் இருந்து இறங்கிய முத்துகிருஷ்ணன் வேகமாக அந்த மதரிடம் சென்று ஏதோ பழக்கப்பட்டதை போன்று சிரித்த முகத்தோடு பேசிக்கொண்டிருந்தார். அதை அவருடைய மகன் காரில் உட்கார்ந்து போன் பேசியபடியே பார்த்து கொண்டு ஆச்சரியப்பட்டான். தன் மகனை திரும்பி பார்த்த முத்துகிருஷ்ணன் தான் பேசுவது மகனுக்கு கேட்காமல் மெதுவாக பேசினார். பிறகு அந்த மதர் கேட்ட ஏதோ ஒரு கேள்விக்கு முத்துகிருஷ்ணன் பதில் சொல்லாமல் மழுப்பினார். அவர் சரியாக பதில் சொல்லாததால், முத்துகிருஷ்ணன் நீங்க உள்ள போங்க, ப்ரொசீஜர்லாம் நிறையா இருக்கு, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வர்றேன் என அவரை உள்ளே அனுப்பிவிட்டு அவருடைய மகன் வருகைக்காக அந்த இடத்திலேயே காத்திருந்தார் மதர். அவர் மகன் அருகில் வந்ததும், முத்துகிருஷ்ணனோட சன் தானே நீங்க என சிரித்த முகத்தோடு கேட்டுவிட்டு, சரி வாங்க போலாம் என அவனை அழைத்த மதர், தம்பி உங்களுக்கு பிரதர் யாராவது இருக்காங்களா என கேட்டதும் அவன், இல்லையே மதர், எங்க அப்பாவுக்கு நான் ஒரே பையன்தான் என்று அவன் சொன்னதும் அந்த மதர் ஏதோ ஒன்றை யோசித்துவிட்டு அமைதியாக நடக்க, ஏன் மதர் பிரதர் இருக்காங்களான்னு கேட்குறீங்க என்று அவன் கேட்டதும், உங்க அப்பா 23 வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்து எனக்கு குழந்தையே இல்லைன்னு சொல்லி ஒரு ஆண் குழந்தைய தத்தெடுத்துட்டு போனாரு. அதுக்கப்புறம் அவரை இப்பத்தான் பார்க்கிறேன் என மதர் சொன்னதும் தன் உடம்பெங்கும் புல்லரித்து அவன் கண்கள் கலங்கியது. அதை பார்த்த மதர், அழுகாதப்பா, அங்க பாரு என இடதுபுறமாக கையை காட்ட அந்த பக்கமாக திரும்பி பார்த்தவன் அங்கு அன்னை இல்லம் என்ற குழந்தைகள் காப்பகமும் இருந்தது. அதை பார்த்ததும் தான் அவனுக்கு தான் ஒரு தத்துப்பிள்ளை என்று எல்லாமே புரிந்தது. நேராக தன் அப்பாவிடம் சென்று, அப்பா, என் வேலையை என் ஃப்ரெண்டுக்கு விட்டு கொடுத்துட்டேன். அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். என்னைய விட அவன் புத்திசாலிப்பா. அதான்ப்பா இந்த முடிவு எடுத்தேன். வாங்கப்பா, நம்ம வீட்டுக்கு போகலாம் என அழைத்ததும் அங்கிருந்த மதர் முகத்தில் ஒரு அன்பான பார்வை தெரிந்தது. அவன் அவனுடைய அப்பாவை அழைத்துச் செல்வதற்கு முன் அந்த மதரிடம், உங்களுக்கு தெரிஞ்ச நல்லா கஷ்டப்படுற பொண்ணா இருந்தா சொல்லுங்களேன், நான் கல்யாணம் பண்ணிக்கணும் என்று சொன்னதும் சரி என்பதைப் போல் மெதுவாக சிரித்து கொண்டே தலையாட்டி அவர்களை வழி அனுப்பிவிட்டு மீண்டும் ஒரு பெரிய குழந்தையை தத்து கொடுத்ததாக நினைத்து மனதார சந்தோஷப்பட்டார் மதர்.